லூசியும் துணியும் தோழிகள். பக்கத்து பக்கத்து வீட்டில் வாழ்ந்து வந்தாங்க. இவங்க குடும்ப கஷ்டத்துக்காக தொலை தூரத்தில் உள்ள ஒரு தோட்டத்தில் வேலைக்கு சேர்ந்துருந்தாங்க. லூசியும் துணியும் நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சனால உடம்பு ஃபுல்லாக சேறு சகதியுமாக ஆயிருச்சு. வயலுக்கு பக்கத்தில் ஒரு ஆற்றங்கரை இருந்துச்சு. அந்த ஆற்றங்கரைக்குள்ளே இறங்கி சேர ரெண்டு பேரும் கழுவுறாங்க. இப்போ கழுவிட்டு இருக்கும்போது ஒரு முதல்ல ஒன்று தண்ணிக்குள்ளே வருது. அந்த முதல்ல துணியோட கையை கடிச்சிட்டு இருந்தது. அப்போ வழியில் என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்திக்கிட்டு இருந்தது. லூசி முதல்ல கிட்ட, முதல்ல ப்ளீஸ் என் தோழியை விற்று, அவளை ஒன்றும் பண்ணாத, இந்த என்ன சாப்பிட்டுக்கோ, என் தோழிக்கு ரெண்டு குழந்த இருக்குது, அவளை ஒன்றும் பண்ணாத அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு துணி, வேண்டாம் முதல்ல என் தோழியை விற்று, இந்த என்னவே சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிச்சு. இவங்க ரெண்டு பேர்த்தையும் நட்பையும் பார்த்து முதல்ல கண்ணீர் விட்டு அழுகுது.